ஹாய், இன்றைக்கி வந்து சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். சண்டேனாலே கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்து எல்லா ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதே போல் தான் இன்றைக்கும் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருந்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு மார்க்கெட் போயிருந்தோம். பெரிய மார்க்கெட்லாம் கிடையாது, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு சின்ன மீன் மார்க்கெட் இருக்குது. ஸோ அங்கே போய் வாங்கிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த வீக்கு தேவையானது வாங்க வேண்டியிருந்தது. வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் வந்துட்டு போய் வாங்கிட்டோம். இதுவும் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. டெய்லி கூட வந்து வாங்கலாம். ஏன்னா டெய்லியுமே இங்கே வந்துட்டு வெஜிடபிள்ஸ் ரீஃபில் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒன் வீக்குக்கு தேவையானது மொத்தமாக வாங்கி வச்சா தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வந்துட்டு டெய்லி மார்னிங் வந்துட்டு லஞ்ச் கட்டவும் ஈஸியாக இருக்குன்றதுனால நான் ஒன் வீக் தேவையானது வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். லாஸ்ட்டாக மீன் வாங்கினப்ப எல்லாமே வந்து ஷீலா, அப்புறம் வந்துட்டு காணாங்கத்தை, இந்த மாதிரி மீன் தான் வந்து வாங்கியிருந்தோம். கவலை வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் வந்துட்டு கவலை மீன் தான் இந்த தடவை வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு வந்த உடனே வந்துட்டு பாலெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீன்லையும் தண்ணி ஊற்றி வச்சுட்டு, மீன் கட் பண்ணி வாங்கிட்டு வரதுனால கண்டிப்பாக தண்ணி ஊற்றி வைக்கணும், இல்லைனா ஒன்று கெட்டு போய்டும், இல்லை ஸ்மெல் வந்துடும். இப்போ கடைக்கு போயிருந்தோம் இல்லையா, அப்போ தான் வந்து இந்த வேல் வந்து வாங்கியிருந்தோம். நாட்டு மருந்து கடையில் எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்தது. ஸோ அப்போ போயிருக்கும் போது தான் வந்துட்டு இது என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்துட்டு வாங்கியிருந்தாங்க. நம்ம வீட்டில் முருகர் ஃபோட்டோ இருக்குது. வேல் வச்சு கும்பிட்ற அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. ரெண்டாவது வந்துட்டு எனக்கும் வந்து அது தோணுனதே கிடையாது. சரி, அவர் ஆசைப்படுறாரு வாங்கணும்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். எனக்கும் வந்துட்டு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாக இருக்கார் அவர். அவரையும் கொண்டு வந்து அவரோட இடத்துல கரெக்டாக வந்து வச்சாச்சு. வரப்பவே வந்து மேகி வாங்கிட்டு வந்திருந்தோம். ரெகுலராக மேகி சாப்பிட்றது கிடையாது, எப்பயாவது தோணும் போது வாங்கிட்டு வருவோம். இல்லை அப்படின்னா உடனே சாப்பிடணும் அப்படின்ற டைமில் மட்டும் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்றது. தென் நம்மளுடைய ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் வேலையாக வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த பாக்ஸில் போட்டு வச்சாதான் நம்மளுக்கு கவுண்டர் டாப்பும் நீட்டாக இருக்கும் அண்ட் ஃப்ரிட்ஜும் வந்து ஆர்கனைஸ்டாக இருக்கும். அப்படியே வச்சாலும் ஒரே கிளம்ஸியாக இருக்கும். அதனால் ஃபர்ஸ்ட் வேலையாக நான் அதான் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறதுனால எழில் வேறு அவன்கிட்ட இருக்க மீனெல்லாம் எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்துட்ருக்கான். அந் இந்தம்மா மீமி வச்சுக்கோ மீமி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு. அண்ட் வந்துட்டு அவன் கூட கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு அப்படியே அவன் கூட பேசிக்கிட்டு அதுக்கப்புறமா நான் என்னோடய ஒர்க்கும் வந்து பண்ணிகிட்ருந்தேன். வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து நிறைய கண்டெய்னர்ஸ் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, ஷாப்ஸ்லேயும் இருக்குது. பட் நான் வந்துட்டு இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர்ஸ் நம்மளுக்கு வரும் இல்லையா, நம்ம வாங்குகிற சாப்பாட்டுக்கு. ஸோ அதை தான் வந்துட்டு நான் பத்திரமா எடுத்து வச்சு அதில் தான் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். ரொம்ப நாளைக்கு வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் வீக் வரைக்கும் கூட வந்து வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். எதுவும் ஆகாது, அப்படியே வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதுக்காக தனியாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால இதிலே வந்து நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடபிள்ஸும் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் நம்மளுக்கு.
காலிஃப்ளவர்லாம் வாங்கினீங்கன்னா கூட இந்த மாதிரி வந்துட்டு அந்த பேக் சைடை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நீங்கள் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவுமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்படியே வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மேலெலாம் லைட்டாக கருப்பாயிடும். பட் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கும் போது அதுக்கு லைஃப் வரும். ஸோ அதை முடிச்சுட்டு நான் வந்துட்டு புளி வந்து ஊற வச்சுட்டேன் குழம்பு வைக்கிறதுக்கு. இன்றைக்கி மீன் குழம்பு தான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக மட்டும் வறுத்துற போகிறேன். ஸோ புளி வந்துட்டு இப்போ தான் வைக்கிறேன்றதுனால லேசாக வந்துட்டு தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுட்டு போகிறேன். கையோடு வந்து அரிசியும் ஊற வச்சுட்டு நான் குழம்பு தாளித்து விட்டுட்டு மீன் கழுவுனேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். குழம்பு கொதி வந்த பிறகு நான் வந்து மீன் வறுத்துட்டு குழம்புல மீன் போட சரியாக இருக்குங்கிறதுனால ஃபர்ஸ்ட் வந்து நான் அரிசி ஊற வச்சுட்டு குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து மீனெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டேன். அவங்களே வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து நடுவில் இருக்க அந்த குடல், அப்புறம் வந்துட்டு சில இடத்துல வந்து பெறால்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சமைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு குழம்புல வந்துட்டு அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வராமல் இருக்கும். ஸோ சமையல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு ஒரு பிளான் இருக்குது. எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்து போக வேண்டியிருக்கு. ஸோ சமைச்சு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கிளம்பி ஒரு ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். மீனெல்லாம் கழுவிட்டு மீன் கழுவுறதுக்கு யூஸ் பண்ண அந்த பாத்திரமெல்லாம் கழுவி சிங்க் பக்கத்துலேயே கவுத்துட்டு சிங்க் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாதமும் வந்து கொதி வந்துருச்சு, குழம்பும் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ கையோடு வந்துட்டு மீன் வறுக்கிறதுக்கும் வந்துட்டு தனியாக எடுத்து நான் வந்துட்டு மசாலா போட்டு தடவி வச்சிட போகிறேன். குழம்பு வந்து கொதிக்க கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ அந்த டைம் வந்துட்டு மீன் ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும், சின்ன மீன் தான் அப்படிங்கிறதுனால. ஸோ நான் வந்து ஃபஸ்ட் இதை வந்து முடிச்சுட்டு குழம்பு கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஒரு எடிட்டிங் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் பண்ணியிருந்தேன். இதுக்கு நடுவுலேயே வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு இன்றைக்கி ரேஷன் போயிருந்தாங்க. சண்டேஸ்லேயும் ரேஷன் வந்து அவைலபிளாக தான் இருக்கும், ஏதோ ஒரு சண்டே மட்டும்தான் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் இருக்கிறதுனால நான் அவரே இன்றைக்கி வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஸோ வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அந்தந்த பாக்ஸஸில் போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதையும் முடிச்சுட்டு கையோட எடிட்டிங் ஒர்க்கும் முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு வந்து குழம்பு நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு. ஸோ குழம்புல மீன் போட்டுட்டு சைட் பை சைடு வந்துட்டு நான் மீனும் வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி வந்துட்டு நம்மளோட சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். மேலே ஐ பட்டனில் வந்துட்டு ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எல்லா மீனுமே வந்துட்டு இந்த மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வேணும்னா நம்ம புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து புளி ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் புளி லேசாக வந்துட்டு கட்டியாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மீன் வறுத்து முடிக்கிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி லன்ச் வந்துட்டு நம்ம வீட்டில் சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவல் தான். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு சூப்பராக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்கள் ஃபோர் ஓ கிளாக் போல் வந்து வெளியே போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் சாப்பிட்டு முடிக்கவே வந்துட்டு த்ரீ த்ரீ தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்து கிளம்பியிருந்தோம். சாப்பிட்டு முடித்த பிறகு அவருக்கு ஒரு சின்ன ஒர்க் இருந்தது. அவரோட வண்டி வந்துட்டு வாட்டர் வாஷ் பண்ணணும்னு சொல்லி கொண்டு போயிட்டு அதையும் வந்து வாட்டர் வாஷ் பண்ணிட்டு வந்தார். அவர் வந்த பிறகு நானே எழில் அவர் மூணு பேருமே வந்து ரெடி ஆகிட்டோம். எழில் வந்துட்டு இன்றைக்கி நான் லியோ மாதிரி தான் வருவேன், லியோ விஜய் தான் நான், லியோ விஜய் மாதிரி தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட் ஷர்ட் மட்டும்தான் வந்து போடுவேன், கோட்லாம் வேண்டான்னு சொல்லிட்டான். அதிசயமாக இன்றைக்கி எப்போவுமே கோட் தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பான். பட் இன்னைக்கு கோட் வேண்டான்னு சொல்லிட்டு சமத்தா வந்துட்டு இந்த ட்ரெஸ் போட்டு கிளம்பிட்டாரு. கண்ணாடி கண்டிப்பாக வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி கண்ணாடி போட்டுட்டு வந்திருக்கான். இந்த சண்டே இப்படி தான் போச்சு. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.